என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க. இப்போ உங்க மேல த- தரப்பு நியாயத்தை இருக்கா தப்பா இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும்ல.
இல்லை சார், டிராயிங் போட்டு டிராயிங் போட்டிருக்கீங்க, நல்லா இருக்கு மட்டும் தான் சார் நான் சொல்லிட்டு இருந்தேன் சார்.
யார் டிராயிங் போட்டுருன்னு சொன்னீங்க?
பசங்கள்லாம் டிராயிங் போடுங்க, சத்தம் போடாதீங்க.
பசங்களா பிள்ளைங்களா?
எல்லாருமே சார், இப்போ பசங்களும் இருந்தாங்க, பிள்ளைங்களும் இருந்தாங்க, எல்லாருமே அந்த கிளாஸில் வந்து ஏன்னா ஃபங்க்ஷன் நடக்கிறனால எல்லாம் ஒரே கிளாஸில் உட்கார வச்சுருந்தாங்க.
பிள்ளைங்களும் இருந்தாங்களா? ம்.
ஸோ நான் அந்த பக்கம் ரவுண்ட்ஸ் போயிருந்தேன். போகும்போது கத்திட்டு இருந்தாங்க.
ம். ம்.
கத்திக்கிட்டு இருக்கும்போது எல்லாம் கத்தாதீங்கடா, டிராயிங் போடுங்க அப்படின்னு நான் சொ சொல்லி எல்லாத்தையும் டிராயிங் போட வச்சுருந்தேன் சார்.
ம். ம். ஆ.
ஸோ ஒவ்வொருத்தராக வந்து செக் பண்ணேன் நான், எல்லாம் எப்படி நல்லா போட்டிருக்கீங்களா, ஓகே. ஏன்னா அவங்க வந்து
ம். நீங்கள் ஏன் போய் செக் பண்ணுறீங்க? உங்களுக்கு ஏதாவது கூட யாராவது சொன்னாங்களா இந்த மாதிரி செக் பண்ண சொல்லி?
இல்லை சார், சத்தம் போட்டுட்டு இருந்தாங்க. நம்ம ஃபங்க்ஷன் நடந்ததுனால டீச்சர்ஸ்லாம் அங்கே இருந்தாங்க, டீச்சர்ஸ்லாம் அங்கே இருந்தாங்க.
சரி. அவங்க டீச்சர்ஸ் இருப்பாங்கல்ல? ஆ.
அதனால் வந்து சரி யாரும் சத்தம் போடாதீங்கடா, டிராயிங் போட்டு எல்லாம் எனக்கு காமிங்க அப்படின்னு சொன்னேன் சார்.
ஆ. சரி.
அப்புறம் தான்
ஆ.
வேறு எதுவுமே நீ பண்ணலையா?
பக்கத்தில் உட்காந்து நல்லா பக்கத்தில் உட்காந்து நல்லா
என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க. இப்போ உங்கள் மேலே த தரப்பு நியாயத்தை இருக்கா தப்பா இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும்ல.
அதான் சார் டிராயிங் போட்டு டிராயிங் போட்டிருக்கீங்க, நல்லா இருக்கு மட்டும் தான் சார் நான் சொல்லிட்டு இருந்தேன் சார்.
யார் டிராயிங் போட்டுருன்னு சொன்னீங்க?
பசங்கள்லாம் டிராயிங் போடுங்க, சத்தம் போடாதீங்க.
பசங்களா பிள்ளைங்களா?
எல்லாருமே சார், இப்போ பசங்களும் இருந்தாங்க, பிள்ளைங்களும் இருந்தாங்க, எல்லாருமே அந்த கிளாஸில் வந்து ஏன்னா ஃபங்க்ஷன் நடக்கிறனால எல்லாம் ஒரே கிளாஸில் உட்கார வச்சுருந்தாங்க.
பிள்ளைங்களும் இருந்தாங்களா? ம்.
ஸோ நான் அந்த பக்கம் ரவுண்ட்ஸ் போயிருந்தேன். போகும்போது கத்திட்டு இருந்தாங்க.
ம். ம்.
கத்திக்கிட்டு இருக்கும்போது எல்லாம் கத்தாதீங்கடா, டிராயிங் போடுங்க அப்படின்னு நான் சொ சொல்லி எல்லாத்தையும் டிராயிங் போட வச்சுருந்தேன் சார்.
ம். ம். ஆ.
ஸோ ஒவ்வொருத்தராக வந்து செக் பண்ணேன் நான், எல்லாம் எப்படி நல்லா போட்டிருக்கீங்களா, ஓகே. ஏன்னா அவங்க வந்து
ம். நீங்கள் ஏன் போய் செக் பண்ணுறீங்க? உங்களுக்கு ஏதாவது கூட யாராவது சொன்னாங்களா இந்த மாதிரி செக் பண்ண சொல்லி?
அப்படி இல்லை சார், சத்தம் போட்டுட்டு இருந்தாங்க. நம்ம ஃபங்க்ஷன் நடந்ததுனால டீச்சர்ஸ்லாம் அங்கே இருந்தாங்க, டீச்சர்ஸ்லாம் அங்கே இருந்தாங்க.
சரி. அவங்க டீச்சர்ஸ் இருப்பாங்கல்ல? ஆ.
அதனால் வந்து சரி யாரும் சத்தம் போடாதீங்கடா, டிராயிங் போட்டு எல்லாம் எனக்கு காமிங்க அப்படின்னு சொன்னேன் சார்.
ஆ. சரி.
அப்புறம் தான்
ஆ.
வேறு எதுவுமே நீ பண்ணலையா?
இல்லை சார், நான்
சரி சரி சரி.
வேறு என்ன இது? வேறு எதுவும் செய்யலையா?
அதில் பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்து நல்லா இல்லை சார், பக்கத்தில் உட்காந்து நல்லா பண்ணுறீங்க, இது மாதிரி நல்லா டிராயிங் போடுங்க, நல்லா படிங்க, இந்த ஃபவுண்டேஷன் கிளாஸில்
ஸ்டூடெண்ட் ஏதாவது பண்ணீங்களா? ம். ம். பொய் சொல்லக்கூடாது. அப்புறம் ஃபுட்டேஜை பார்த்தோன்னா அப்புறம் தேவையில்லாமல் மாட்டக்கூடாது.
இல்லைங்க தான் சார், நல்லா நல்லா படிங்க.
ஆ. ஆ. வேறு எதுவும் அவங்ககிட்ட இல்லீகலாக எதுவும் நடக்கலைல்ல?
இதுதான் சார் நான் அவங்க ஆ படிப்பாங்க சார். நான் சொன்னேன்
ஆ.
எப்போவுமே நான் வந்து பொண்ணு மாதிரி தான்.
ஸ்டூடெண்ட் இப்போ உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா அப்புறம் நீங்கள் ரிமாண்ட் ஆயிடுவீங்க. அதுக்கு தான் கேட்குறேன். என்ன?
உடைச்சிருச்சா? உடைச்சு உடைச்சிட்டாங்கடா. டே சாமி, உடைச்சிட்டாங்க. ஆ, தள்ளுமா நீனு. ஏ, ஸ்கூல்ல போய் என்னடா உண்ணாவிரதம் பண்ண போறீங்களா? போய் என்ன பண்றது? தலைங்க தலைங்க தலைங்க. ஸ்கூல் என்ட்ரன்ஸ் அன்னைக்கு போய் எப்போ டுவெல்த் அன்னைக்குமா போறாங்கம்மா. அம்மா, டுவெல்த் எக்ஸாமே ப்ராக்டிக்கலும் இல்லம்மா.